வருகை புரிந்திருக்கிற அனைத்து நெய்தல் மக்கள் கட்சியோட சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த பகுதியை சார்ந்த அனைத்து மீனவ கிராம சொந்தங்களுக்கும் தாய்மார்களுக்கும் நெய்தல் மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நெய்தல் மக்கள் கட்சி ஏன், எதற்காக இந்த கட்சியை நாம உருவாக்கி இருக்கோம்? நாம பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழக கடற்கரை மீனவ மக்களுக்காகவும் தமிழ்நாட்டில் உள்ள உள்நாட்டு ஆறு, ஏரி, குளம், குட்டைகளில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவ சொந்தங்களுக்காகவும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்காக அவர்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் முன்னேறுவதற்காக நாம நிறைய போராட்டங்களையும் பல போராட்டங்கள்ல தனித்தனியா இங்க இருக்கிற இந்த நெய்தல் மக்கள் கட்சின்றது ஒரு கூட்டு முயற்சியால தமிழகத்தில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழக மீனவ மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற அனைத்து மீனவர் சங்கங்களும் ஒருங்கிணைந்து இந்த நெய்தல் மக்கள் கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால, இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னால, இப்படி மீனவர்களுடைய வாழ்க்கையை இரண்டு பிரிவுகளா பிரிக்கலாம். நம்முடைய தமிழக மீனவர்கள் மட்டும் கிடையாது, இந்திய மீனவர்கள் மொத்தமாகவே, அதுவும் குறிப்பா தமிழக மீனவர்கள் மிக செல்வந்தர்களாக உலகம் முழுக்க வாணிபம் செய்து இந்தியா என்ற இந்த நாடு மிக வளமான நாடு, இந்த வளமான நாடு சொர்க்கபுரியா ஒரு நாடு இருக்கு அப்படின்னு இந்த உலகம் முழுக்க இந்தியாவை கொண்டு சென்றவர்கள் தமிழக மீனவர்கள். ஆனா சுதந்திரம் சுதந்திரத்துக்கு முன்னால செல்வ செழிப்பாய் இருந்த நாம சுதந்திரத்துக்கு பின்னால சுதந்திரம் வாங்கிய அந்த ஒரு ஐந்து ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகள் பாத்தீங்கன்னா தமிழகத்தின் அனைத்து அரசியல் கட்சிகளும் முக்கியமா காங்கிரஸ் பேரியக்கத்துல நம்முடைய மீனவர்களின் பங்கு நீங்க பாத்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்துல நம்முடைய மீனவ தலைவர்கள் மிக பெரும்பான்மையா அந்த அரசியல் கட்சியோட நம்முடைய நான்கு நீங்க தொடர்ச்சியா காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல மீனவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்த திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், நம்முடைய ஆட்கள் நம்முடைய பிரதிநிதிகளுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல. அப்படியே வாய்ப்பு கொடுத்தாலும் ஒவ்வொரு கட்சியிலையும் பாத்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ இந்த பக்கம் ஒரு எம்எல்ஏ கொடுப்பாங்க, அந்த கட்சியில ஒரு எம்எல்ஏ கொடுப்பாங்க. அந்த எம்எல்ஏக்கள் பாத்தீங்கன்னா நம்முடைய மீனவர்களுக்கு தன்னுடைய பணியை செய்யறாங்களான்னு பாத்தீங்கன்னா அவங்களால செய்யவே முடியாது. ஏன்னா அந்த தலைமை, அந்த திராவிட கட்சிகளோட தலைமைகளோ அல்லது காங்கிரஸ் பிஜேபி கட்சிகளோட தலைமைகளோ மேல இருந்து என்ன சொல்றாங்களோ அந்த சொல்ற வார்த்தைய பிசகாம அந்த அர அந்த அரசாங்கத்துக்கு செய்து கொடுக்கறதுக்காக அந்த எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதனால நம்முடைய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய எந்த ஒரு உரிமைகளும் பறிக்கப்படுது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நாம கல்வியில மேல இல்ல, வேலை வாய்ப்புல நம்ம வளரல. நமக்கு ஒண்ணுமே இல்லை. உதாரணத்துக்கு நம்முடைய சென்னை துறைமுகம், துறைமுகங்கள்ல சென்னை துறைமுகமா இருக்கட்டும், தூத்துக்குடி துறைமுகமா இருக்கட்டும், அன்றைக்கு வேலை பார்த்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெரும்பான்மையானவர்கள் மீனவர்களா இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இருக்கா யோசிச்சு பார்க்கணும். நீங்க அன்னைக்கு வந்து சென்னை துறைமுகத்துல ஒரு முப்பதாயிரம் பேர் வேலை செய்யறாங்கன்னா அதுல குறைஞ்சது இருபத்தி ஐந்தாயிரம் பேர் மீன்கார மீனவர்களா தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த அந்த நிலைமை இருக்குதா? சோ நம்முடைய வேலை வாய்ப்பு பறிபோயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, நம்முடைய மீனவ கிராமங்கள்ல நாம பெரும்பான்மையான மக்கள் என்ன பண்ணுவாங்க, மீன்பிடி தொழில சிறப்பா செய்துட்டு வந்தாங்க. ஆனா அப்படி சிறப்பா செய்துட்டு வந்த நம்முடைய தொழில் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கான்னு பாத்தீங்கன்னா அதுவும் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்ல. ஏன்னா தொடர்ந்து இந்த அரசாங்கங்கள் மீனவர்களிடத்திலிருந்து கடலையும் நாம வாழ்ந்துட்டு இருக்க பகுதிகளையும் பறிப்பதற்கான திட்டங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இது நம்முடைய மக்களோட வாழ்வாதாரத்தை பெரிய அளவுக்கு பாதிச்சு போச்சு. இன்னும் வருங்காலத்துல இன்னும் மிக மிகப்பெரிய திட்டங்களை இன்னைக்கு ஆளுன்ற ஆட்சியா இருக்கட்டும், நாளை இங்க மத்தியில இருக்கிற ஆட்சியா இருக்கட்டும், மாநிலத்துல இருக்கிற ஆட்சியா இருக்கட்டும், எல்லாமே நம்மை கடற்கரையிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கும் நமது தொழிலை நசுக்குவதற்குமான திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால நம்முடைய வேலை வாய்ப்பு காலி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கல்வி, கல்வியில நாம பாத்தீங்கன்னா அன்னைக்கு மீன்பிடி தொழில் செய்துட்டு இருக்கும் போது நம்ம பிள்ளைங்களை பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு கார்பரேஷன் ஸ்கூல்ல நம்முடைய அரசாங்கத்தோட பள்ளிகள்ல படிக்க வச்சுட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த அரசாங்க பள்ளிகளுக்கு நம்மளால அனுப்ப முடியல. ஏன்னா பக்கத்து வீட்டுக்கார கான்வென்ட் ஸ்கூலுக்கு போயிட்டான். அதனால நாம என்ன நினைக்கிறோம், நம்ம பிள்ளைங்கள கான்வென்ட் ஸ்கூல்ல சேர்க்கணும். அதுக்கு நமக்கு பொருளாதாரம் இல்ல. அப்படி இருக்கும்போது நம்ம பிள்ளைங்க எப்படி மேற்படிப்புக்கு போவாங்க? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணுமே இல்ல, இடஒதுக்கீடுன்ற ஒரு விஷயம் கொடுத்ததுனால அந்த தலித் மக்களுக்கான இடஒதுக்கீட்டுனால என்ன பண்றாங்க, அவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் வந்து குறைந்த மார்க் எடுத்தாலும் அவர்களுக்கான இடஒதுக்கீட்டின் மூலம் அந்த பிள்ளைகள் வந்து கல்வியில மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்முடைய பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா அந்த வாய்ப்பும் மறுக்கப்படுது. அதே மாதிரி தொழில போனீங்கன்னா கூட நம்ம தொழில் செய்துட்டு இருக்க கடலும் கடற்கரையிலும் சென்னை துறைமுகத்திலயோ சரி இல்ல நீர்நிலை சார்ந்த வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா நாம நீச்சல் கத்து கொடுத்து நம்ம நம்ம கிட்ட இருந்து கத்துக்கிட்டவன் நமக்கு மேல வந்து உட்கார்றான், நமக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இது கல்வியும் போச்சு, வேலை வாய்ப்பும் போச்சு. சரி, இது ரெண்டும் போச்சுடா. அதுக்கப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன அரசியல்ல நாம ஜீரோ. சோ இதை எல்லாத்தையும் பார்த்தோம். முப்பது வருஷமா நீங்க பயணம் பண்ணிட்டு இருக்க அத்தனை சங்கங்களும் நாம ஒரு ஒருத்தரும் தனித்தனியா இருக்கிறோம். இந்த தனித்தனியா டெய்லி சண்டை போடுறோம். இந்த டெய்லி சண்டை போடுறதுனால நம்ம மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை, நம்ம மக்களுக்கான விடிவு காலம் பிறக்க போறது இல்லை. அதனால நமக்குள்ள இருக்கிற ஈகோவையும் நம்ம கையில இருக்கிற நம்ம இதையும் தூக்கி போட்டுட்டு நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து வேலை செய்வோம் அப்படின்றதுக்காக இந்த நெய்தல் மக்கள் கட்சியை உருவாக்கணும். இப்போ இன்னொரு விஷயத்தையும் வந்துருவோம். நீங்க நம்ம ஓட்டு போடுறோம், நிறைய கட்சிகளுக்கு ஓட்டு போடுறோம். இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் நம்ம ஆளுங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. நம்ம ஆளுங்களால ஓட்டு வாங்கினவங்க ஜெயிச்சுட்டு போயிருப்பாங்க. நாம வாழ்றதுக்கான பகுதி, நம்ம இதே காசிக்கோயில் பகுதியா இருக்கட்டும், நான் வாழ்ற வச்சுக்குப்போம், நான் எங்க மயிலாப்பூர் வச்சுக்க போனாங்க என்னோட பகுதியா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல நாம வாழ்ற பகுதிகளுக்கு பட்டா கொடுத்திருக்காங்களா அதை பாத்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு இருக்க இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு சுதந்திர இந்தியாவுல நம்முடைய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதிகளுக்கு பட்டா கிடையாது. ஆனா நாம இந்த பக்கத்துல ஒரு இடத்தை வித்திருப்போம், நம்ம கையிலிருந்து ஒருத்தன் வாங்கியிருப்பான், அவனுக்கு பட்டா இருக்குது. ஏன்னா அவன் பட்டா வாங்குறான், அவனுக்கு பட்டா கொடுக்குறான். ஆனா நாம வாழ்ந்துட்டு இருக்க பகுதிகளுக்கு பட்டா இல்ல. இதை செய்ய வேண்டியது யாரு? நம்முடைய எம்எல்ஏ, நமக்காக குரல் கொடுக்க வேண்டிய பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஆனா அத அவங்க செய்யறதே கிடையாது. இப்படி நம்முடைய கல்வி, வேலை வாய்ப்பு, வாழ்வாதாரம், குடியிருப்பு, இது எல்லாத்துலயுமே நாம இழந்துட்டோம். அதனாலதான் இந்த நெய்தல் மக்கள் கட்சியை உருவாக்கி இருக்கோம். நெய்தல் மக்கள் கட்சி என்ன செய்ய போகுது? நெய்தல் மக்கள் கட்சி தமிழ்நாட்டுல நீங்க கடற்கரை மாவட்டங்கள் பதினைந்து மாவட்டங்கள், உள்நாட்டு மாவட்டம் மீதி இருக்கிற எல்லா உள்நாட்டு மாவட்டங்கள்லயும் நீங்க பாத்தீங்கன்னா கடற்கரையில நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல எடுத்துட்டீங்கன்னா பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, இது ரெண்டு சட்டமன்றம் நம்முடைய கடற்கரை பகுதியில வருது. இந்த பொன்னேரி கும்மிடிப்பூண்டியில கும்மிடிப்பூண்டியில குறைஞ்சது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டுக்கு மேல வச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம பொன்னேரி தொகுதியில குறைஞ்ச ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம ஓட்டை யாருக்கு போடுறோம்? யாருக்கோ போடுறோம், யாரோ ஜெயிக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த தொகுதிகள்ல ஒரு எம்எல்ஏ கூட நமக்காக கொடுக்கல. அது எல்லா கட்சியுமே, இந்த கட்சி அந்த கட்சி நம்ம எதுவுமே பாகுபாடு இல்ல. நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வச்சிருக்க நம்மளால நம்ம விட குறைஞ்ச ஓட்டு வச்சிருக்க ஒரு கட்சி ஈஸியா ஒரு சமுதாயம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க, அவன் எம்எல்ஏ நம்ம ஓட்டை வாங்கினா அவன் எம்எல்ஏ வாங்கி போறான். அதனால இது நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். திருவள்ளூர் இங்க வட சென்னைக்குள்ள வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, திருவொற்றியூர் எப்படியோ ஏதோ ஒரு புண்ணியத்துல இந்த திருவொற்றியூர் தொகுதி மட்டும் எப்பவுமே நம்முடைய மீனவர் கையில இருக்கு. இது வந்து நமக்கு உண்மையிலேயே அது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தான், அது ஒரு இது. ஆனா ஆர்கே நகர், ஆர்கே நகர்ல இன்னைக்கு குறைஞ்சது அறுபதாயிரம் ஓட்டு இருக்கு. இந்த ஆர்கே நகர்ல ஒரே ஒரு முறை தான் வந்து நம்முடைய மீனவ வேட்பாளர் வந்தாங்க. அறுபதாயிரம் ஓட்டு இருக்கு அந்த ஆர்கே நகர்ல ஒரே ஒரு தடவை. ராயபுரம் தொடர்ச்சியா நம்முடைய நம்முடைய மீனவர் தான் இருந்தாரு. ஓகே, அதே மாதிரி நம்ம மீனவர்கள் தான் அங்க இருந்தாங்க. ராயபுரம் முடிஞ்சு போச்சு. மூணு, இந்த மூணு தொகுதியில ஒரு தொகுதியில சுத்தமா கிடையாது. இனிமேட்டு அது எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியாது மற்ற கட்சிகள்ல. அதே தென் சென்னைக்குள்ள போயிட்டீங்கன்னா மயிலாப்பூர், மயிலாப்பூர்ல குறைஞ்சது ஐம்பதாயிரம் ஓட்டு இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு மீனவர் கூட சீட்டு கொடுக்கல மயிலாப்பூருக்குள்ள. அதை தாண்டி திருப்பூர், நீங்க வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் விட்டுருங்க, அங்கேயும் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஓட்டுகள் இருந்தாலும் அது பெரும்பான்மையா இல்லாத காரணத்துல அதை விட்டுருங்க. அதே மாதிரி திருவல்லிக்கேணி சேப்பாக்கம், அதுலயும் ஒரு இருபதாயிரம் ஓட்டு இருக்கு, அதையும் விட்டுருங்க. அதை தாண்டி போனீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துல திருப்போரூர், செய்யூர், இது ரெண்டும் பெரும்பான்மையான மீனவ மக்கள் வாழ்ற பகுதி. நான் இது வெறும் ஒண்ணு நம்ம சென்னைக்குள்ள சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் தான் சொல்லியிருக்கேன். அதோட கடலூர், விழுப்புரத்துல பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல ஒரே ஒரு வானூர் தொகுதி இருக்கும்போது நாற்பதாயிரம் ரூபாய் இருந்தது தனி தனி தொகுதியா இருந்தப்போ. ஆனா அது பொது தொகுதியா மாறுறது என்ன பண்ணிட்டா ரெண்டா வருஷம் தான். ரெண்டா வச்சு இதுல ஒரு இருபதாயிரம், அதுல ஒரு இருபதாயிரம். சோ நம்ம ஒன்னா சேர்ந்து அங்கேயும் வர முடியாது. கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டத்துல நாலு தொகுதி நல்லா இருக்குது. கடலூர்ல ரெண்டு தொகுதி, அதாவது குறிஞ்சிப்பாடி தொகுதியும் கடலூர் தொகுதியும் ரொம்ப நல்ல தொகுதி. நீங்க இப்ப நான் சொன்னது வெறும் பத்து தொகுதிக்குள்ளேயே நம்மளால பத்து எம்எல்ஏக்களை உருவாக்க முடியும். இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க நம்முடைய மீனவர்களோட வாக்கு வங்கி இருக்கிற முப்பத்தி ஏழு தொகுதிகள் கடற்கரை மாவட்டங்கள்ல இருக்கு. நாம ஓட்டு போடுற அந்த ஒரு நபருக்கு அவர் எம்எல்ஏவா உருவாக்கி அனுப்ப முடியும்ன்றப்போ நம்ம ஓட்டை நமக்காக போட்டுக்கணும். இதுக்கு மேல நாங்க வேற யாருக்கும் ஓட்டு போட முடியாது. எங்களுடைய ஓட்டு எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த மீனவர்களுக்கு தான் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த நெய்தல் மக்கள் கட்சியை நாம ஆரம்பிச்சிருக்கோம். நாளைய தலைமுறைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய மீனவர் நெய்தல் மக்கள் கட்சி வந்து மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் இல்லாம அனைத்து தொகுதிகளிலும் நம்முடைய வேட்பாளர்களை களமிறக்க போறோம். அதனால நாம இன்னைக்கு முப்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதி கடற்கரை மாவட்டங்கள்லயும், அதே மாதிரி நீங்க சேலம் மாவட்டத்துல போயிட்டீங்கன்னா சேலம் எடப்பாடி நம்முடைய நகராட்சி மீனவர்கள் பெரும்பான்மையா வாழ்ற தொகுதி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த தொகுதியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட செயலாளரா இருக்கிற அண்ணன் எடப்பாடியார் இருக்காரு. ஆனா அந்த தொகுதியில நம்ம ஓட்டு ஐம்பதாயிரம் ஓட்டு. சோ அங்கேயும் நம்மளால எம்எல்ஏவா ஆக முடியும். அதே மாதிரி நாமக்கல், கிருஷ்ணகிரி, தமிழ்நாட்டுல அது மாதிரி கடற்கரை மாவட்டம் இல்லாம உள்நாட்டு மாவட்டங்கள்ல பதினைந்து தொகுதி இருக்கு. இப்படி குறைஞ்சது ஒரு ஐம்பது தொகுதிகள்ல நம்முடைய மீனவ மக்கள் பெரும்பான்மையா வாழ்றாங்க. நம்முடைய ஓட்டுகளால எம்எல்ஏ வாழ்றாங்க. ஆனா அந்த எம்எல்ஏக்கு நமக்கு என்ன செய்யறாங்க? ஒண்ணுமே செய்யல. Zero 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 zero. இதனாலதான் வந்து நம்ம இந்த நெய்தல் மக்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நெய்தல் மக்கள் கட்சியில இன்னைக்கு வந்து நம்ம வந்திருக்கிற அனைவரும் நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா நம்முடைய கட்சியின் சார்பா மய தமிழ்நாடு முழுக்க கூட்டங்களை போட்டுட்டு இருக்கோம். நம்ம நிர்வாகிகளை தேர்வு செய்துட்டு இருக்கோம். இப்ப நீங்க இங்க வந்திருக்கவங்களும் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் காங்கிரஸ்ல இருந்திருப்பாங்க, ஒரு சிலர் பிஜேபியில இருந்திருப்பாங்க, ஒரு சிலர் அதிமுக இருந்திருப்பாங்க, ஒரு சிலர் திமுக இருந்திருப்பாங்க. ஆனா சமுதாய உணர்வோடு இன்னைக்கு வந்து நம்ம நெய்தல் மக்கள் கட்சியில வந்திருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய தோல்வி நமக்கு கண்ணுக்கு முன்னால தெரியுது. நாம எதை இழந்திருக்கோன்றது நம்ம கண்ணுக்கு முன்னால தெரியுது. அந்த நம்ம இழந்த இதை பிடிக்கணும்னா நாம அரசியல்ல நாம முன்னால போகணும். நாம அரசியல்ல முன்னால போனா நாம எம்எல்ஏ ஆனாலோ எம்பி ஆனாலோ நம்முடைய கல்வியில நமக்கான இடத்தை பெறதுக்கு நாம சட்டசபையில பேச முடியும், பாராளுமன்றத்துல பேச முடியும். அதே மாதிரி நம்முடைய ஆட்கள் வந்து போனாதான் வந்து நம்ம கல்வி மட்டும் இல்லாம வேலை வாய்ப்பு, நம்ம ஆள் எம்எல்ஏ போய் எம்எல்ஏ ஆகும்போதுதான், ஏன்னா நம்ம கட்சியில இருந்து போனாதான், இதுவே வேற கட்சிகள்ல இருந்து போனா அவங்களால பேச முடியாது. அதனால தயவு கூர்ந்து நாம இப்ப சிறுதலா யூபா இருக்கோம், நம்மளால ஒண்ணும் பண்ண முடியும், நம்மளால பண்ண முடியும். நம்மால் நமக்கு தான் ஓட்டு போடணும்ன்ற ஒரே ஒரு கொள்கை முடிவை எடுத்து நாம மீன்காரனுக்கு தான் ஓட்டு போடுவேன், மீன்காரன் தவிர எவனுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்ற என்னைக்கு நம்ம முடிவு எடுக்கிறோமோ அன்னைக்கு நம்ம ஜெயிச்சிட்டோம். தயவு செய்து இதையே வந்து எல்லாரும் மனசுல ஏற்றிக்கிட்டு நம்ம இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் நம்ம கிராமங்களுக்கு போகும்போது இப்படி ஒரு நெய்தல் மக்கள் கட்சின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கட்சி நம்ம மக்களுக்காக வேலை செய்ய போகுது. நாம இந்த மட்டும் இல்ல, கடற்கரை நம்ம மீனவ மக்களுக்காக மட்டும் இல்ல, நெய்தல்ன்றது வந்து ஐந்திணைகள் எல்லாம் ஒண்ணு. ஐந்திணைகள் நீங்க பாத்தீங்கன்னா நெய்தல்ல கடலும் கடல் சார்ந்த பகுதியும், இந்த கடல் சார்ந்த பகுதியில நமக்கு அருகாமையில் இருக்கிற அனைத்து சமூக மக்களும் நம்மால வாழ்வா. அதனால நெய்தல் மக்கள் கட்சியை ஆதரிச்சு நம்ம கட்சியில இன்னும் பலரை கொண்டு வந்து இணைக்கணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட் பண்ணிக்கோங்க.